போயிருக்கக்கூடிய முழு பொறுப்பும் எங்க ரெண்டு பேரும் தான் சார். வந்துகிட்டு கனடாவுல தயாரிக்கப்பட்டது. இது இலங்கைக்கு கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு, கிட்டத்தட்ட இப்ப ஐம்பது அறுபது வருடத்துக்கு மேலாக இந்த இன்ஜின் போயிருந்தோம் ஓடிக்கொண்டிருக்கு. எக்காரணத்தை கொண்டும் துருப்பிடிக்காது. டிரைவர் பிரேக் பண்ண தேவையில்லை, நாங்க பிரேக் பண்ண ரயில் அதை தவிர்க்கிறதுக்கு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதெல்லாம் சாத்தியம் இல்லை. இடத்துல வந்துகிட்டு இந்த இயக்க பிரச்சனை இருந்த காலம், அந்த காலத்துல இந்தியால இருந்த அந்த மெஷின் ஃபெசிலிட்டி எல்லாம் வயரெல்லாம் கம்பி எல்லாம் கேபிள் எல்லாம் வெட்டி அழிச்சு போனாங்க.
நாங்கள் வந்து இந்த ட்ரெயினில் தான் வந்திருந்தோம். இதுக்கு வந்து உதயதேவின்ற பேர் சொல்கிற பாருங்க. இந்த நம்பர் வந்து ஐநூற்றி அறுபத்தொம்பது போட்டி. இதுதான் train engine. train என்ஜின்லேருந்து பார்க்கல. இப்போ வந்து அவங்களோட பிரேக் சிஸ்டம் எல்லாம் செக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்படி வரக்கொள்ள இங்கே பாருங்க, அறுபது வருஷம் எக்ஸலன்ட் சர்வீஸ்னு சொல்லி கனடாட ஒரு பெட்ஜோட srilanka பெட்ஜை போட்டிக்குது ரெண்டாயிரத்தி பதினாலில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக போகுது. அப்படின்னு சொன்னால் அறுபது எழுபது வருடம்னு சொல்லலாம் கனடாவோட இதாகினது. இதுதான் அந்த train engine. பாருங்க, கீழே அந்த டீசல் டெங்கியெல்லாம் காணப்படுது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து ஒன் ரியோன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது பாருங்க. கொழம்பு பிளேன் எயிட் ஃப்ரம் கனடான்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. இதில் தான் அந்த இதுகள் காணப்படுது. இது பாருங்க, ஒவ்வொரு விடயங்கள் காணப்படுது என்னென்னு சொல்லி நாங்கள் புறவு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இதில் பாருங்க, ஒரு இன்ஜின் வந்து முழு பெட்டியையும் அதில் இருக்கிற ஆக்களையும் சேர்த்து இழுக்கிற வந்து ஒரு சின்ன கொலுக்கி தான். இந்த நடுவில் இருக்கிற கொலுக்கி தான் கட்டி இழுக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு பெரிய வேலை செய்யுதுன்னு சொல்லி பாருங்க.
இது வந்துகிட்டு கனடாவுல தயாரிக்கப்பட்டது, கனடா நாட்டில் தயாரிக்கப்பட்டது. இது வந்துகிட்டு இலங்கைக்கு கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு, கிட்டத்தட்ட இப்ப ஐம்பது அறுபது வருடத்துக்கு மேலாக இந்த இன்ஜின் போயிருந்தோம் ஓடிக்கொண்டிருக்கு. எக்காரணத்தை கொண்டும் துருப்பிடிக்காது. இதுல இரும்பு துருப்பிடிக்கவே மாட்டாது. அந்த அளவுக்கு நுணுக்கமா செஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு எத்தனையோ நாடுகள்ல இருந்து எத்தனையோ இன்ஜினியர் வந்திருக்குது. இதுல தரத்துக்கு.
இன்ஜினை விட கண்ட்ரோல் பண்ற ரெண்டு முன்னுக்கும் பின்னுக்கும் ரெண்டு இருக்கு. அதுல முன் பக்கம் வைக்கிறதா இது. இதுல வந்துக்கிட்டு இண்டிபெண்டன்ட் பிரேக். இது வந்துக்கிட்டு சம்டைம் என்ஜின் ப்ராப்ளம் ஆகி ஷட் டவுன் பண்ணி கலட்டி போறோம்னு சொன்னா train அங்காலஞ்சால மூவ் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த ஹேண்ட் பிரேக்கை போட்ட உடனே train மூவ் ஆகாம இருக்கும். அது வந்துக்கிட்டு இந்த இருக்கிறது வெகும் பிரேக். அதாவது train ஓடி போகக்குள்ள இங்க பின்னுக்கு எது பிரச்சனைன்னு சொன்னா டிரைவர் பிரேக் பண்ண தேவையில்லை, நாங்க பிரேக் பண்ண train நிற்கும். எங்களுக்கு அந்த train ட்ரெயினை நிப்பாட்டுறதுக்குரிய பிரேக் எங்கிட்ட இருக்கு. அதாவது பின்னுக்கு ஏதாவது அசம்பாவிதங்கள் ஆக்கள் பிள்ளையை விழுந்து நினைச்சிருந்தால் இல்லாட்டி எதுவும் பிரச்சனையா இருந்தா ட்ரெயினுக்கு எதுவும் பிரச்சனை நினைச்சுன்னா நாங்க நிப்பாட்டு. இது வந்துக்கிட்டு யாரும் அடிபட்டா இதுல நாங்க அந்த கொடியை ஏற்றி அடுத்த ஸ்டேஷனுக்கு பாரம் போட்டு போட்டுக்குரியதா இது. இது வந்துட்டு ஃபயர் ஆயிடுச்சு. அதாவது போயிறதுல தீ பிடிக்குமா இருந்தா உடனடியா தீ அணைக்கிறதுக்கு நடவடிக்கை. சரியா? அடுத்த இது வந்துக்கிட்டு போயிறத மேட்டுல நிப்பாட்டக்குள்ள எங்களை அந்த ஹேண்ட் பிரேக் போடுவோம். அது சாட்டிஸ்ஃபை இல்லாட்டி போயிறது ரோதையில துளை இருக்கும். அந்த துளைக்குள்ள இதை பூத்தி அப்படி பொறுப்படுத்தி வைப்போம். எக்காரணம் கொண்டு train மூவ் ஆகும். இதை போட்டோம் அந்த இது அதை இப்படி உள்ள பூத்தி வச்ச உடனே எக்காரணம் கொண்டு train ஒரு பக்கத்தாலே மூவ் ஆக மாட்டுது. அந்த அது ஏத்தங்கள் பள்ள அந்த ஏத்தமான உயரமான பகுதியில் train நிற்கும் போது, அதாவது கூடுதலா மலையக பகுதியில பாய்ப்பாங்க. இப்போ புகையிரதம் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரெண்டு தரம் நாங்க சமிக்க காட்டணும். முதலாவது புகையிரதம் ஸ்டார்ட் பண்றது ஆரம்பிக்கிறது. அடுத்தது பயணிகள் ஏறி எல்லாம் முடிஞ்சுதா அடுத்ததை பார்த்துப்போம். அடுத்தது அதுக்கு பிறகுதான் train மூவ் ஆகி ஸ்பீடா போகும். அந்த புகையிரத்துக்குரிய முழு பொறுப்பும் எங்க ரெண்டு பேரும் தான் சார்.
அதுக்கு
இதுக்குள்ள இருக்கிற பிரயாணிகளோ இதுல ப்ராப்பர்ட்டி இதுல நடக்கிற சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் இது முழுவதுக்கும் பொறுப்பு நாங்க ரெண்டு பேரும். அவர் பிரதான பாதுகாவலர் பொறுப்பாளர், நான் உப பொறுப்பாளர். ரெண்டு பொறுப்பாளர் இருக்கிற போயிடும். இதுல இருக்கிற அனைத்துக்கும் பொறுப்பு நாங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா திணைக்களம் கேட்கிற எங்களுக்கு அதுக்குரிய அத்தனை விஷயம் நாங்க. அடுத்து இந்த ரெயின் டிலே ஆகுறது, இந்த ரெயின் உரிய நேரத்துக்கு போகாதுக்குரிய காரணம் என்ன, அதுக்குரிய பெரிய ஆஹ் இது ஒன்று இருக்கு. அந்த காரணங்கள் எழுதுறதுக்கு அந்த டைம் குறிப்பிடுறது அவ்வளவு ஜேர்னல்னு சொல்றது அவ்வளவும் அங்க பின்னுக்கிற பிரதான பொறுப்பாளர் அவர் தான் அதுல நம்மளை குறிப்பிடுவார். அது ஒரு நிமிடம் தாமதமாயினால ஒரு காரணம் எழுதுவோம். வேணுமென்று யாரும் ட்ரெயினை டிலே பண்ண மாட்டாங்க. ஒரு நிமிடம் அது தாமதமாக போனால் அதுக்குரிய காரணம் எழுதி தான் நாங்கள் அதாவது எங்களோட திணைக்கள தலைமையகத்துக்கு அனுப்புவோம்.
இப்ப நடு காட்டுல வந்து தடம் புரந்தா பிரயாணிகளுக்கு என்ன செய்வாங்க?
நடம்புறான்னு சொல்லி சொன்னா இப்ப அவடത്തേக்கு பிரயாணிகளை அனுப்புறதுதான் வழியை பார்ப்பாங்க. அதாவது பஸ்ஸு வரையிலுமா இருந்தா பஸ்ஸுகளை கொண்டு வந்து எடுத்துக்கொண்டு வேற போயிருது அங்க நிக்கிற இடத்துல கொண்டு போய் மாத்தி அனுப்புவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த இடத்துல வந்துக்கிட்டு பிரேக் டவுன் வரணும். பிரேக் டவுன் வந்து அதை போயிடுறதை செஞ்சு கிளியர் பண்ணி தான் விடணும். ஒரு ஸ்டேஷனுக்குள்ள ரெயினை உள்ளெடுக்கிறதுக்குரிய அனுமதி தான் இது. இது நான் தொண்ணூறு பாகையில இருந்தா இருக்குமா இருந்தா போக இயலாது. நாற்பத்தஞ்சு பாகையில இருந்தா தான் போகலாம். தொண்ணூறு பாகையில இருக்குன்னு அர்த்தம் உள்ளுக்கு ஏதாவது வேலை நடக்குது, ட்ரெக்ல பிரச்சனை, ரயில் விட்டு வந்து நிக்குது, ரெண்டு பிரச்சனை, அதுக்காக ரயில் அவடத்தை நிக்கணும். நாற்பத்தஞ்சு பாகைக்கு ஆக்கியது ஒரு ரைட் எங்களுக்கு போறதுக்கு அனுமதி. இது கட்டாயம் நாங்க பார்ப்போம். இதை தாண்டி போனோம்னா நாங்க கொலை மனுஷன். அது என்னன்னு சொன்னா ஒரு ட்ரக் தானே ரெண்டு ஸ்டேஷனுக்கு இடையில சம்பந்தப்படும். அதாவது வெட்டி கரண்ட் மூலமாக இந்த ஸ்டேஷன் அந்த ஸ்டேஷன் டேப்லெட் மெஷின் ஒன்று இருக்குது, சிவப்பு கலர் மெஷின் ஒன்று. அந்த மெஷின் மூலமா தான் ரெண்டு எஸ்எம்மும் தகவல் பரிமாறிக்கொள்ளும். அதாவது இங்க இருந்து ஒரு ரயில் ஒன்று அனுப்புறோம்னு சொன்னா இந்த ஸ்டேஷன்ல இருக்கிற எஸ்எம் அதன் மூலமாக பெல் பண்ணி அவர்கிட்ட தகவல் அனுப்புவாரு. எனக்கு train வருது, நான் அனுப்பிட்டு அண்ணன் அனுப்புவார் தகவல். அங்க இருக்கிற எஸ்எம் சொல்லுவார், ரைட் இந்த பக்கம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுப்பாரு. அப்ப தகவல் கொடுத்த உடனே அவர் என்ன சொல்றார், ரைட் எனக்கு ஒரு அனுமதியை தாட்டுங்க பாரு, பிரஸ் பண்ணு. அப்ப அவரு பிரஸ் பண்ணக்குள்ள அங்க இருந்து உள்ளுக்கு ஒரு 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 டெப்லெட் மாதிரி ஒரு வருவாரு, ஒரு இரும்பு மாதிரி வருவாரு. அதை போட்டு கொடுப்பாரு. அதை எடுத்ததுக்கு பிறகு எந்த பக்கமும் எந்த ரயிலும் அனுப்ப இயலாது. இந்த ஸ்டேஷன் அந்த ஸ்டேஷனுக்கு அதை கொண்டு கொடுக்க மாட்டோம். அதை கொண்டு போய் அதை எடுத்து அந்த மெஷினுக்குள்ள போட்டு ரெண்டு பேரும் சம்பந்தம் பண்ணி க்ளோஸ் பண்ணதுக்கு பிறகுதான் திரும்ப ஒரு train அனுப்புவோம். அது வரைக்கும் செக்ஷனுக்கு train போயிடல. அதாவது முழு பாதுகாப்பு.
இது வந்து ப- அதான் ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரே முறை தான்.
வெள்ளக்கார பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரன் சிஸ்டம்.
இது வந்து ஹோன் பாருங்க, இதால தான் ஹோன் அடிக்கிறது. பாத்தீங்களா? இதுல வரக்கூடிய மிருகங்கள் அதே போல ஆக்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து train வருதுன்னு சொல்வதற்காக வேண்டி தான் இந்த ஹோன் அடிப்பாங்க. இந்த train வந்து வைத்து கொண்டிருக்கிற அந்த வேயை பாருங்க பிடிக்குன்னு சொல்லி ரெண்டு சைடும் தண்ணி காணப்படுது. தண்ணிக்கு நடுவுல தான் இந்த ரயில்வே ட்ரக்கை வந்து இந்த மெட்டல் எல்லாம் போட்டு உயர்த்தி அதுக்கு நடுவுல தான் இந்த ரயில் பாதை போயிட்டு கொண்டிருக்குது.
உண்மையிலுமே ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று தான். உண்மையிலுமே வாழ்க்கையில ஒரு முறை அது ஃபர்ஸ்ட் டைம் trainல போறேன். அதுல பெரிய ஒரு லக்குன்னு தான் சொல்லலாம். இப்போ வந்து இந்த train வந்து முப்பத்தி ஆறு ஸ்பீட்ல போயிட்டு கொண்டிருக்குது பாருங்க. வந்து முப்பத்தி ஆறு ஸ்பீட்ல போயிட்டு கொண்டிருக்குது.
train வந்து கூட ஒரு இடத்துல இருந்து வலிக்குதுன்னு சொன்னா அந்த trainக்கு நாலு பேர் பிரதானமா இருப்பாங்க. முதலாவது பிரதான புகை பொறுப்பாளர், அடுத்து முன்னுக்கு உப பொறுப்பாளர், இன்ஜின்ல இருப்பாங்க. போயிருந்த சாரதி டிரைவரும் போயிருந்த சாரதி உதவியாளர் டிரைவர் அசிஸ்டன்ட். இந்த நாலு பேரும் தான் அந்த trainஐ பாதுகாப்பாக உரிய இடத்துக்கு கொண்டு சேர்க்கும். அவர் வந்துக்கிட்டு சாரதி உதவியாளர் வந்துக்கிட்டு அவருக்கு உதவியா இருப்பார் சாரதிக்கு. அவருக்கு தூக்கம் போதுன்னா அவரு தட்டி வச்சு செய்வார். அடுத்து உரிய இடங்களுக்கு போன் அடிக்கணும், ஃபேக்டரி இருந்தா போன் அடிப்பார். இந்த பழைய வாங்குற கொடுக்குறதெல்லாம் சாரதி உதவியாளர். பயணி முதலாவது புகைத்தல் கூடாது. புகைக்கிறது வந்துக்கிட்டு பப்ளிக் தானே, இதுல பயணி புகைக்க இயலாது. ஃபுட்போர்ட்ல பயணம் செய்ய எக்காரணம் கொண்டு ஃபுட்போர்ட்ல அனுமதிக்க ஃபுட்போர்ட்ல பயணி போகக்கூடாது. அதாவது உரிய பயணச்சீட்டுக்குரிய பயணி எடுக்கிற உரிய பயணச்சீட்டோட உரிய கம்பார்ட்மெண்ட்ல பயணம் செய்யணும். அதாவது இதுல செகண்ட் கிளாஸ் இருக்குது, தேர்ட் கிளாஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு. அவருக்கு உரிய டிக்கெட்ல அவர் பயணம் செய்யணும். அது மீறி பயணம் செய்யணும் தண்டனைக்குரிய குற்றம். அது வந்துக்கிட்டு பெர்மனன்ட் கட்டணம் மூவாயிரம். அதோட அவர் பயணம் செய்யற அந்த பெருமதியில இரு மடங்கு கட்டணும். உதாரணத்துக்கு ஒரு நூத்தி ஐம்பது ரூபா கொண்ட ஒரு தூரத்தை பயணம் செய்யறாருன்னு சொன்னா அவர் மூவாயிரமும் நூத்தி ஐம்பதுல இரு மடங்கு முந்நூறு, மூவாயிரத்தி முந்நூறு ரூபா கட்டணும். அது அவருக்குரிய சார்ஜ். விபத்து வந்துக்கிட்டு ரெண்டு வகையில் இருக்கு. ஒன்று தானாக வந்து தற்கொலைக்கு வர ஒரு விஷயம் இருக்கு, ஆஹ் தெரியாமலுக்கு வரக்குள்ள அடிபடுற விஷயம் இருக்கு. இதுதானே எப்படி நடந்தாலும் போயிருந்த திணைக்களம் அதுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. ஏன்னா போயிருந்த பாதை வந்துக்கிட்டு போயிருந்ததுக்கு உருவாக்கிடும். அதுல பயணிகளோ வேற எந்த இதுவுமே பயணம் செய்ய முடியாது. அதுக்கு அந்த அடிச்சிருக்க தண்டனைக்குரிய குற்றம். யாரு எப்படி வந்து விபத்து அடைஞ்சாலும் போயிர திணைக்களம் எந்த பொறுப்புமே இருக்காது. அது உயிர் சேதமா இருக்கலாம், பொருள் சேதமா இருக்கலாம், வாகன சேதமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் போயிர திணைக்களத்துக்கு பொறுப்பு இல்லை. போயிரத்துல பொறுப்பேற்காது. அதாவது சில இடங்கள்ல ஒவ்வொரு இடங்கள்லையும் கடவைகள் இருக்கு. அதாவது வாகனங்கள் குறுக்கால பயணிக்கிற பாதைகள், அதுகளுக்கு கடவைகளுக்கு போயிருந்த திணைக்கள திணைக்களத்திலையும் ஆக்கள் போட்டிருக்காங்க.
பாதுகாப்பு திணைக்களம், அதாவது போலீஸ் போலீசாரையும் ஆக்கள் போட்டியார். புகையிரத திணைக்களம் போட்டிக்கிற இடங்கள் எல்லாம் இடங்கள் எல்லாம் அது நிரந்தர கடவை. அதிலே எக்காரணம் கொண்டும் ஆள் இல்லாம இருக்காது. போலீஸ் பாதுகாப்பு திணைக்களத்துல போட்டிக்கிற இடமெல்லாம் பாதுகாப்பற்ற கடவை. அதை வாகன சாரதி தான் அதை அதை அவதானமாக பயணிக்கும். புகையிர திணைக்களத்தால இருக்கிற கடவைகள் மூடாம இருந்து புகையிரதம் போய் அடிபட்டா அதுக்கு புகையிர திணைக்களம் பொறுப்படுது. பாதுகாப்பற்ற கடவையில உரைக்காலம் புகையிரதம் பொறுப்பு. பொருட்கள் அல்லது யாரும் ஒரு கூட வந்தாக்கள் போயிருந்து விழுவாங்களான அதாவது உடமைகள் விழுந்துருச்சுன்னா போயிருந்து கம்யூனிகேஷன் சங்கிலி ஒன்று ஒன்று போயிட தொடர்பு சங்கிலி ஒன்று நான் அவட தெரியும் பார்க்கலாம். அதை இழுத்த உடனே எங்களுக்கு சமிக்கை கிடைக்கும். நாங்க அதுல நிப்பாட்டுவோம். ஒரு ஓடுற புகையிரதத்தை அவர் வேணுமென்று சொல்லி நிப்பாட்டுவாரா இருந்தா அந்த புகையிரதம் நின்று திரும்ப பயணிக்கிறதுக்குரிய தாமதமாகிற காலம் அவ்வளோத்தையும் அவருக்குரிய அவருக்கு எதிராக வழக்கு போட்டு செய்யலாம். அவர் அது குற்றம். அவர் இப்ப கூடுதலாக யானைகள் புகையிரத பாதையில தான் நிற்குது. கூடுதலா இப்ப நீங்க கேள்விப்பட்டு நிறைய புகையிரதத்துல யானைகள் அடிபடுது அடிபடுது. அதுக்கு அதை தவிர்க்கிறதுக்கு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதெல்லாம் சாத்தியம் இல்லை. சாத்தியம் அடைகிறதுக்கு வழி இல்லை. வேலி அமைக்கிறாங்க. அடுத்தது இந்த வழி சுத்தம் பண்ணி தூரத்துக்கு ஆக்குறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால ஒரு யானையை நாங்க காணுமா இருந்தா மட்டும்தான் போயிரதை நிப்பாட்டலாம். ஒரு குறிப்பிட்ட தூரம், அதாவது ஒரு ஐநூறு மீட்டர் அப்படி ஒரு தூரத்துல காணுமா இருந்தா மட்டும்தான் அந்த யானையை காப்பாற்றுறத போயிரதை நிப்பாட்டலாம். அப்படி இல்லாமல் ஒரு நூறு மீட்டர், நூத்தி ஐம்பது மீட்டர், இருநூறு மீட்டர் அந்த போய் யானை குறுக்கா இருக்குமா இருந்தா அது வார வேகத்துல போயிருமென்னா பிரச்சனை. அது போறதுக்கு தடுமாறிச்சுன்னா போயிரத்துல அடி அடிபடுறது. எங்களை விட இல்லை, நாங்க ஒண்ணும் செய்யல. எங்களால நாங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த பிரியாணியோ அல்லது ஒரு உயிரினமோ எதையோ உயிரத்துல இருந்து பாதுகாக்கத்தான் நாங்க முயற்சி செய்வோம். எங்களால முடியாத விஷயம் அளவுலதான் அடிபட்டு. ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு மயில் அல்லது ஒரு மாடு, ஆடு எவைகளா இருந்தாலும் நாங்க பாதுகாக்கணும், அது உயிரை பாதுகாக்கணுங்கிறத தான் நாங்க எப்படி எங்களை முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்வோம். அதுக்கு மீறி போறதாலதான் நாங்கள் அடிபட்டு போறோம். உதாரணமாக யானை கூடுதல் அடிபடுறதுக்குரிய காரணம் அதுல குட்டி இல்லை. குட்டி வரும்போது அந்த பெரிய யானை ஒரு நாள் குட்டி போகாமல் அது போறாங்க. அந்த குட்டியை அனுப்புறதுக்கு அது ரோட்டுக்கு வரும்போதுதான் கூடுதல் அடி வரும். தனியாக ஒரு யானை வருமென்னா அது போயிருக்காங்க.
காட் வந்து இப்படி உட்கார்ந்துட்டு இதுல இந்த ரெண்டு சைடையும் பார்த்து கொள்ளுவாங்களா, ரெண்டு சைடையும் பார்ப்பாங்களா. இப்ப இந்த கண்ணாடி இது இதுல வந்து வர train கடைசி பெட்டி வர மாதிரி விளங்குது. இந்த சைட்ல பாத்தீங்கன்னு சொன்னா train இன்ஜின் துண்டு விளங்குது. அந்த இருக்கு இருந்து பார்த்து கொள்ளுவாங்க. அதனால முழு பெட்டியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி காணப்படுது. இங்கே கொடுத்து பார்க்க போல அதே போல இங்கே தான் அந்த பெட்டிகளை நடக்கிற சமையல். இதை பாருங்க, கூடி குறையுது. இதுல வந்து பதினஞ்சுல தான் train வந்து மூவ் ஆகுமா அப்படின்னா பெட்டிகள் வந்து மூவ் ஆகுறது வந்து இதுல பதினஞ்சுல தான்.
இது வந்துகிட்டு அந்த நேரத்துல வந்துகிட்டு இந்த இயக்க பிரச்சனை இருந்த காலம். அந்த காலத்துல இந்தியால இருந்த அந்த மெஷின் ஃபெசிலிட்டி எல்லாம் வயரெல்லாம் கம்பி எல்லாம் கேபிள் எல்லாம் வெட்டி அழிச்சு போனாங்க. அதுக்கு பிறகு மீண்டும் இந்தியால செய்யல, செய்யறதுக்குரிய வசதி வாய்ப்பு இல்லாத போற காலத்தினால இப்ப இந்த ஸ்டேஷன்ல இருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு இந்த train அனுப்புறேன்னு சொன்னா அந்த இரும்புன்னு கொடுத்தாங்க. அது வந்து டோக்கன் சொல்றது. அதுல நம்பர் போட்டிருக்கு. இந்த செக்ஷனுக்குரிய நம்பர் அறுநூத்தி நாலுன்ற நம்பர் போட்டிருக்கு.
இதுல வந்து அவங்க டிரைவ் பண்ற பகுதியை வந்து எங்களுக்கு காட்ட இயலாது, தடை செய்யப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா ஆஹ் ரெண்டு பேரை டிரைவர்ஸ் வேலைகளும் அதாவது பெரிய ரிஸ்க் ஒன்று படுத்து தான் எங்களுக்கு ஒரு சான்ஸ் தந்து தான் இந்த இன்ஜின் பெட்டியில வந்து எங்களை போறதுக்கு அனுமதி தந்திக்கிறாங்க. அதனால நாங்க அதை பாதுகாக்கணும். அதனால எங்களுக்கு அவங்க அந்த டிரைவ் பண்ற செக்ஷனை வந்து காட்ட இயலாது. இதுல இருந்து ரோட் எப்படி வியூல விளங்குது நீங்க பாத்தீங்க. மேலும் ஒரு நல்ல வியூ ஒன்று தான் நீங்க இது பார்க்க போல. ஒரு நல்ல ரிஸ்கி ஜாப்னு கூட சொல்லலாம். இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் சம்பந்தமா இருக்கிற இந்த ரயில்வே டிரைவர்ஸ் சொல்லக்கூடிய அவங்க வந்து ரிஸ்கி ஜாப்னு கூட சொல்லலாம். உண்மையிலுமே என்ன ஒரு கிடைச்ச பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு, ஒரு சிறந்த சந்தர்ப்பம் உண்டு. ஆஹ் இந்த train ல வர இந்த உதயதேவி train வர அந்த கார்டோட பேசினோம். அதே போல இந்த இன்ஜின்லயே வந்து போறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைச்சிக்குது. உண்மையிலுமே ஒரு பாக்கியசாலியாக தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து இப்ப எங்க இருக்கிறோம்னு சொன்னா இன்ஜின் பகுதியில தான் இருக்கிறோம். இன்ஜின் பகுதியில தான் இருக்கிறோம். இன்ஜின் பகுதியில தான் போயிட்டு கொண்டிருக்கிறோம். வெளியே உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி பார்க்கலாம். முன்னுக்கெல்லாம் எப்படி வியூ செய்யணும். பாருங்க, பழைய ஒரு அந்த ரயில்வேக்கு சம்பந்தமான ஒரு விஷயம் ஒன்று தான் இந்த சைட்ல காணப்படுது. அதே போல இந்த ரூட்ல வந்து பத்து பெட்டி மாதிரி தான் இழுத்துட்டு போகலாமா. ஓகே மதிஸ், நாங்க இப்போ வந்து ஏரா ஊரை தாண்டி போயிட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்த ஸ்டாப் வந்து batticaloa தான். பெட்டிக்லோக்கு தான் நாங்க போயிட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரே ஒரு ஸ்டேஷன் மட்டும் தான் இருக்குது பெட்டிக்லோக்கு. அப்படின்னா இந்த train ஜேர்னி வந்து இன்னைக்கு முடிய போகுது. ஆனா நான் இன்னைக்கு நைட்டுக்கு நைட் மெயில் வந்து நான் ரிட்டர்ன் ஆக போறேன் கொழும்புக்கு. அதே பார்ப்போம். இந்த சைடெல்லாம் பாருங்க, தண்ணியா காணப்படுது, மழை தண்ணீர். பாருங்க, இந்த சின்ன பிள்ளைங்கள் எல்லாம் அந்த தண்ணியில விளையாடி கொண்டிருக்கு. பாருங்க, எவ்வளவு பெரிய தண்ணீர் இருக்குது. கால்நடைகள் எல்லாம் மேய்ஞ்சுக்கிட்டே தகுதி. இவனோட வீடு வாசல் எல்லாம் நம்ம அந்த தண்ணீர மூழ்கிற அபாயம் காணப்படுது. பாருங்க இந்த சைடெல்லாம். Oh my God.
ட்ரோனை பாருங்க எப்படி யூஸ் ஆகுது. அது தண்ணியில மூழ்கி காணும். ஓகே பாடிஸ், நான் பெட்டிக்குலோக்கு வந்துட்டோம். பாருங்க, மட்டக்களப்பு போர்டு தான் இது.
கடைசி நிலையத்துக்கு போயிருந்து வந்தீங்க பேட்டிக்குலோவுக்கு. இதுக்கு பிறகு இப்போ இரவைக்கு போகிற ரெயின் போகிற ரெயின் இது வந்திருக்கிறது. இப்போ நாளை காலையில் தான் திரும்ப போகும். இப்போ இந்த இன்ஜின் இப்போ கலட்டி அங்கால கொண்டு வந்து ட்ரெக்கில் அடுத்த ட்ரெக்கில் இந்த செட்டை போட்டு போட்டு இன்ஜின் செட்டுக்கு போகும். செட்டு போனோன்னா அடுத்த இனி போய் அவங்க அந்த கோயில் குறைஞ்சிருக்க டீசல் பிரச்சனையெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ இன்ஜின் ஓட்டுறது அது நாளை கா நாளை காலையில் தான் செட் போகும். இரவு கட்டை காலுக்கு அடுத்த ட்ரெயினை கொண்டு வந்து இதில் போடுவாங்க.
ஓகே பட்டிஸ், நான் வந்து இவ்வளோ நாள் அந்த காட் ரூம்ல வந்து இருக்கிற அவங்களோட வேலைகளை வந்து உண்மையிலுமே தெரியாம இருந்திருந்தோம். இவர்கிட்ட கேட்டு நாங்கள் நிறைய விடயங்களை வந்து தெரிந்து கொண்டோம். பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சார். பட்டிஸ், இந்த பெட்டிகள் இருக்குது. இந்த பெட்டிகள் வந்து ஐம்பத்தி ஐந்து அடி நீளமும் நாற்பத்தைந்து அடி உயரமும் கொண்டதாகவும் காணப்படுது. அதே மலைநாட்டில் வந்து ஆஹ் நாற்பத்தைந்து அடியும் உயரம் வந்து நாற்பத்தைந்து அடியும் நீளம் வந்து நாற்பத்தைந்து அடியாக காணப்படுது. ஏன்னு சொன்னால் அங்கு வங்குகள் காணப்படுறதுனால, அப்படின்னா கேவுகள் வளைவுகள் காணப்படுறதுனால அந்த வெட்டத்துக்கு கஷ்டமாய்க்கிறதால வந்து அந்த இதுல காணப்படுமா. இது தேர்ட் கம்பார்ட்மெண்ட். நாங்கள் வந்து போகிறோம். செகண்ட் கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட் தான் போகிறோம். இதில் வந்து சீட்டெல்லாம் பாருங்க, கொஞ்சம் அந்த தலையை சாய்ச்சி போகக்கூடிய மாதிரி காணப்படுது. அதே போல் ஃபேன்களும் காணப்படுது. ஒரு நல்ல கம்ஃபர்டபுள் லெவலில் இருக்குது. அதே போல் இதில் மிக முக்கியமான விடயம் தான் இது, குப்பைகளை கீழே போட வேணாம்னு போட்டிக்குது. ஆனால் நாங்கள் ட்ரெயினில் வரக்குள்ள ஃபுல்லாகவே பார்த்தோம், நிறைய பேர் வந்து அதில் குப்பைகளை வந்து வெளியில வீசி கொண்டிருந்தாங்க. உண்மையிலும் ஒரு நல்ல ஜேர்னின்னு தான் சொல்லலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஒண்டிக்கொள்ளும். இல்லை ரெண்டு எபிசோட போட்டு ஒன்று வந்து நான் கொழும்புல இருந்து பெட்டிக்லோக்கு வந்தது, அடுத்து வந்து அந்த இன்ஜின் உள்ளுக்கும் கார்டோட பேசின வீடியோ வந்து நான் தனித்தனியாக போட்டு ரெண்டையும் பாருங்க கட்டாயம். ஓகே படிஸ், நாங்கள் வந்து இப்போ பெட்டிக்லோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்துப்பீங்க நம்புறேன். கட்டாயம் ஒரு நல்ல ஜேர்னி, ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட், ஒரு நல்ல ஹாப்பி மூமெண்ட் ஒன்று எனக்கு கிடைச்சிச்சு. நான் லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டாக train ட்ராவல் பண்ண நாள் தான் இன்னைக்கு. அதுவும் சீட்டு குலுக்கி போட்டு எனக்கு பெட்டிக்லோ வந்ததுனால பெட்டிக்லோக்கு வந்து உண்மையிலே நான் நினைக்கல இவ்வளோ ஒரு நல்ல அழகான பயணமாக இருக்குன்னு சொல்லி. ரொம்ப அழகான சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த வயல்வெளிகள், அதே போல் பறவைகள் எல்லாம் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. நீங்கள் வந்து இன்ஜின் கார்டு டே, அதே போல் train இன்ஜினில் வந்து நான் பயணிக்கிற வீடியோ நீங்கள் கண்டிப்பீங்க நான் நம்புகிறேன். அதே போல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கொண்டிருக்கிறோம். அப்போ தான் நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கப்படுற மாதிரி இருக்கும். அதே போல் நான் இன்றைக்கி நைட்டே நைட் மைலில் வந்து கொழும்புக்கு போக போகிறேன். அதுக்கு வீடியோ எடுக்கலன்னு சொன்னால் நான் அந்த வீடியோவும் எடுத்து உங்களுக்கு போடுறேன், கட்டாயம் பாருங்கள். அப்படின்னா நான் இப்போ இருக்கிற இடம் வந்து மீன்பாட்டும் தேனாடான மட்டக்களப்பில் தான் இருக்கிறேன். அதே போல் இங்கே என்னால் வீடியோ எடுக்க கிடக்க கிடக்குமா இருந்துச்சுன்னா நான் எடுத்து போட்டேன், கட்டாயம் அதையும் பாருங்கள். அப்படின்னு இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது அர்ஷத் அலி. பாய் படிஸ், பாய்.